அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்டே இருக்கோம். ஒரு பக்கம் தாக்குதல்கள் குறைஞ்சி பதட்டம் குறைஞ்சிது அப்படின்னா இன்னொரு பக்கம் அதிகமாகிடுது. அது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இன்றைக்கி உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்குள்ளார ஆல்மோஸ்ட் ஒரு 340 ட்ரோன் பக்கம் ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு பெரிய ஒரு தாக்குதல் ரஷ்யாவுக்குள்ளார. அவங்க சுட்டு வீழ்த்தி சமாளிக்கவே முடியல. பெரிய இழப்புகளை வந்து சந்திச்சிருக்கிறாங்க ரஷ்யா தரப்பில். ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த யுத்தம் வந்து அடுத்த கட்ட மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுக்கான மற்றொரு அச்சாரமாக பார்க்கப்படுகிறது. நேற்று இரவும் இன்றைக்கி காலையிலும் இவங்க மாறி மாறி தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்துறதும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என ஐதுல்லா அலி காமேனி அவர்கள் பொதுமக்களுக்கு நேற்று இரவு காட்சி அளித்திருந்தார். ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தொகுப்பு. காசாவுக்குள்ள அமைதி ஏற்படுமா ஏற்படாதா, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் டாலருக்கு எதிரான நாணயத்தை உருவாக்க முடியுமா, பல விவாதங்களுடன் இன்றைய பதிவு நம்ம தொடங்க போகிறோம். நமது பயணம் ரஷ்யாவிலிருந்து தொடங்கிடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நம்ம முத பதிவு ரஷ்யாவுக்குள்ளே போய் இறங்கிடலாம். ஏன்னா விமான நிலையங்கள் நிறைய இடத்துல கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாராசூட்டை கட்டி குதிச்சிட வேண்டியது தான். நேராக நம்ம குதிக்க வேண்டிய பகுதி இந்த வரைபடத்தில் பார்க்குறோங்க இல்லையா, மாஸ்கோ பக்கத்தில் பார்த்துடலாம். மாஸ்கோ பக்கத்தில் இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன தோணுதுங்க, இது எல்லாமே இடைமறித்து தடுக்கக்கூடிய வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாமே. அங்கே மாஸ்கோவில் விமான நிலையங்கள் செயல்படுத்தலை. ஒட்டுமொத்தமாக நம்ம ரீஜியன் வைஸ் போட்டிருக்காங்க. பிரியான்ஸ்க் ரீஜியனில் 92 ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோன்னு இருக்காங்க. மொத்தம் 349 ட்ரோன் மட்டும் சுட்டு வீழ்த்திருக்காங்க. அது இல்லாமல் நிறைய ட்ரோன் தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. அதிகமாக இலக்காகினது பிரியான்ஸ்க் ரீஜியன், பெல்க்ரோத் ரீஜியனில் 55, குர்க்ஸில் 41, அப்புறம் வர்னோ ரீஜியன் 5, ஓரியோ ரீஜியனில் வந்து 35. இந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜியன்லேயும் தனிப்பட்ட முறையில் பெரிய தாக்குதல்கள் கீழே வரைக்குமே. நான் மொத்த வரைபடத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது. 6ஆம் தேதி இவங்க நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில், இன்றைக்கி காலையிலிருந்து நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் பெரிய அளவுக்கு இன்றைக்கி ரஷ்யா வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை உணர முடிஞ்சுது. அதாவது நேற்று இரவு இவங்க உக்ரைனுக்கு ஒரு பதற்றத்தை உருவாக்குனாங்க. நீங்கள் என்ன பதற்றத்தை உருவாக்குறீங்க, நாங்கள் உங்களுக்கு உருவாக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. விமான நிலையங்கள் பெரும்பாலும் இயங்கலை, இன்றைக்கி ஃபுல் டேவே இயங்கலை. அதனால் பெரிய ஒரு சம்பவம், எனக்கு ஏதோ உள் மனசுக்குள்ளே தோணுது, பெரிய ஒரு சம்பவம் பிளான் பண்ணுறாங்க, அதை நோக்கி தான் போயிட்டுருக்குன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஒருவேளை இந்த யுத்தம் வந்து சீக்கிரமாக முடிவு வர்றதுக்கு ட்ரம்ப்பும் இந்த பக்கம் புடின் அவர்களும் வந்து ரகசியமாக பேசிக்கிட்டாங்களோ, இதை மாதிரி ஃபுல்லாக உங்கள் யூகவை தோன்றேன், ஒரு பெரிய அடியாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடி வந்து நான் நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரோ. ஏன்னா சம்பவம் எல்லாம் அப்படி தான் தோணுது. இன்றைக்கி கூட அவசர அவசரமாக கொண்டு வந்து ட்ரோன் வந்து கொடுத்துருந்தாங்க அமெரிக்கா தரப்பில். அதை கூட இவங்க சொல்லியிருந்தாங்க. அமெரிக்கா ப்ரொடக்ஷனான ட்ரோன் வந்து அவசரமாக ஒரு 1000க்கு மேற்பட்ட முறையில் இறக்கியிருக்காங்க, டோர் டெலிவரி முறையில். இனி எங்கள் தாக்குதல் அதிகமாக போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு 2-3 நாள்லேயோ இந்த வாரத்துக்குள்ளாரையோ இங்கே நடக்கிற சம்பவத்தை விட, இஸ்ரேல் ஈரான் சம்பவத்தை விட அங்கே பரபரப்பாக்கிட்டாங்க. நம்ம அங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கிறது. தொடர்ந்து அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை உணரப்பட்டிருக்கிறது. ரஷ்யா வந்து மறுபடியும் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன் நான். அது என்னன்றதை நம்ம நாளைக்கு ஆர்கே சேனலில் நம்ம பார்த்துடலாம். மிக முக்கியமான பதிவுங்க. அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து பொது வெளியில் தோன்றியிருக்கிறார். ஒரு 2 பதிவு என்னுடைய பதிவு பார்த்தீங்களா, எனக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஓ, ஏதோ ஒரு கனெக்டிங் இருக்குது போல் அப்படின்ற மாதிரி நானும் உணர்ந்தேங்க. இதுக்கு முந்தைய பதிவு ஒன்று, நிறைய ஊடகங்கள் வந்து அயதுல்லா அலி காமேனி அவர்கள் பங்கர் கடியில் இருக்கிறாரு, அவர் இன்னும் எந்த உரையும் ஆற்றலை, அவர் வந்து அப்படி இப்படின்றலாம் வந்து ஊடகங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னேன். அந்த வீடியோ பதிவு வெளியே உங்ககிட்ட ரீச் ஆன அடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே மனுஷன் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். அதுவே எனக்கு ஷாக்காக இருந்தது. அதே போல் நேற்றைய பதிவில் நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, ஊடகங்கள்லாம் மறுபடியும் அவரை வந்து டீஸ் பண்ணுறாங்க, பொதுமக்கள் மத்தியில் அவர் காட்சி அளிக்கலை, வெளியே வரல, அதனால் மக்களோட எனர்ஜி வந்து சோதிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உலக மீடியா பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. நேற்று பேசினேன். கரெக்டாக நம்ம வீடியோ நேற்று 10 மணிக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா நம்ம இந்திய நேரப்படி இரவு ஒரு 11 மணி இருக்கும் பொதுமக்கள் மத்தியில் தோன்றாரு. கரெக்டாக 2 வீடியோ பதிவு என்ன நடக்குது, கரெக்டாக அவர் வந்து பப்ளிக் மத்தியில் தோன்றி இருக்கிறாரு. பெரிய ஷாக்கிங்காக பார்த்தேன் நான். ஏதோ ஒரு கனெக்டிங் டாட் இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன் பர்சனலாக. என்னப்பா ஏதாவது சம்திங் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன் நான். ஏன்னா அயதுல்லா அலி காமேனி அவர்கள் மக்கள் மத்தியில் தோன்ற அந்த வீடியோ பதிவு கூட நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அப்போ ஒரு 2-3 சம்பவம் ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்டர்நெட் ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணிட்டாங்க ஈரானுக்குள்ளார. அதுக்கப்புறம் ஈரானுடைய ஒட்டுமொத்த வான்பரப்பையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவர் வந்து பப்ளிக் மத்தியில் தோன்றும் போது வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா சப்போஸ் ஏதாவது வந்தால் இடைமறுத்து தாக்கல் நடத்தலான்றதுக்காக. ஆனால் ஈரான் தான் வான்பரப்பை க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் இங்கே இவங்க வெஸ்டர்ன் நாடுகளையும் வருது பாருங்க, அரபு நாடுகளும் வந்து அடுத்தடுத்து வான்பரப்பை வந்து க்ளோஸ் பண்ணாங்க. இந்த மாதிரியான வினோத நிகழ்வை நான் அப்போ தான் முதல் முறையாக பார்த்தேன் நான். அதாவது என்ன அப்படின்னா, பொது வெளியில் தோன்றும் போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடுமோ, இல்லை இஸ்ரேல் பதுங்கியிருந்து தாக்கல் நடத்திடுவாங்கன்ற ஒரு பதற்றத்தையும் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் பார்க்கலாம். பதற்றம்ன்றதை விட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அது அவங்கவுங்களுக்கு ஆறுதலான செய்தியாகவும் கூட இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலும் அதே சமயத்தில் அமெரிக்கானுடைய Air force KC-135 Strato tanker வந்து அங்கே வந்து ஜோர்டன் நோக்கி வர மாதிரி பென்குரியன் விமான நிலையத்தில் வந்து இறங்கினதான் வந்து இன்னொரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. சரி, அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, இனி ஜியோனிஸ் ரேஜினை முடிச்சு கட்டிடுங்க, அமெரிக்கா தான் நம்மளோட வாழ்நாள் எதிரி, டெத் டு அமெரிக்கான்றது வந்து நம்மளோட ஸ்லோகன் கிடையாது, நம்மளுடைய பாலிசி. பாலிசிக்கு ஸ்லோகனுக்கு வித்தியாசம் இருக்கணும். இனி நம்மளோட பாலிசியை வந்து அமெரிக்காவை முடிக்க வேண்டியதுதான், அடுத்தது இஸ்ரேலை முடிக்க வேண்டியதான்றாங்க. போன தடவை நம்மளை இஸ்ரேலை அடிக்கும் போது அமெரிக்கா வந்து காப்பாற்றினாங்க, இந்த தடவை அமெரிக்காவையே காப்பாற்றுறதுக்கு வழி இல்லை, வச்சு செஞ்சிடுங்கன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான அந்த மிரட்டல் பதிவுகள்லாம் அவங்க தரப்புலேருந்து பார்க்க முடியுது. அதாவது அயதுல்லா அலி காமெனி அவர்கள் வந்து பேசினதுக்கப்புறம் மற்ற தலைவர்கள்லாம் உணர்ச்சி பொங்க வெறிபிடித்து அப்படியே சும்மா மைக்க முழங்குற அளவுக்கு இஸ்ரேல் முடிச்சிடவே இஸ்ரேல்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசினாங்க. அந்த டைலாக்லாம் பார்க்க முடிஞ்சது. ஒரு இன்டர்நேஷ்னல் பத்திரிக்கை ஒன்று, அகுபர் புக் இன்டர்நேஷ்னல்னு ஒரு பத்திரிக்கை ஒன்று, இது வந்து இந்தியாவில் வெளியிட்டதாக வந்து ஒரு ஃபேக் செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, most evil people in the world, ஒட்டுமொத்த உலகத்தில் மோஸ்ட் எவில் பீப்புள் இன் the வேர்ல்டில் வந்து அவங்க 1979லேருந்து 89 ஈரானுடைய ரிலீஜியன் வந்தாங்க. அவர் தான் மோஸ்ட் எவில் லீடர்னு சொல்லிட்டு, அல்லாதான் மக்களோட பிரதிநிதி, அவங்கள ஏற்றுக்காதவங்களை பெரிய அளவுக்கு கொன்னாங்க, மக்கள் மியூசிக்கை விரும்பாதவங்களையும் பெரிய அளவுக்கு கொன்னாங்க. ஸோ ஈரானுடைய ரெவல்யூஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஈரான் அண்டு ஈராக் வாருக்கான மோஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் தான் போட்டு. ஆனால் இது புகைப்படம் வந்து அயதுல்லா அலி காமேனியோட புகைப்படம் இல்லை, அயதுல்லா அலி காமேனிக்கு முன்னாடியான தூதரை வந்து காட்டியிருந்தாங்க, தூதரில் தலைவரை வந்து காட்டியிருந்தாங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நார்த் கொரியானுடைய லீடரையும் அப்புறம் சீனானுடைய லீடரையும் வந்து அப்புறம் ஜப்பானுடைய லீடர் இவங்கெல்லாம் வந்து most evil people in the world அப்படின்னாங்க. ஸோ இது வந்து சிபிஎஸ்சி புக்லேயே இருந்ததான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அப்புறம் இந்தியா ஃபேக்ட் செக் வந்து இது ஒரு மிஸ்லீட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கும் ஈரானுக்கு இருக்கக்கூடிய உறவுகளை வந்து தப்பு கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அதுக்கப்புறம் இந்த பத்திரிகை அகுபர் புக் இன்டர்நேஷ்னல் வந்து நாங்கள் தான் வெளியிட்டிருந்தோம், அந்த தவறை நாங்கள் திருத்திக்கிறோம் நாங்கள். சரி, அந்த தவறை திருத்திக்கிறாங்க அப்படின்னும் போது the daily mail, யார் யூகேனுடைய மெயில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த புகைப்படத்தை வெளியிட்டு நான் தான் ஒசாமா பின்லேண்டில் வந்து ஷூட் பண்ணேன், இப்போ வந்து அயதுல்லா அலி காமேனி அவர்களுக்கு எனக்கு அந்த சான்ஸை கொடுங்க, நான் வந்து முடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாகவும், இன்னொரு இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் வந்து சதாம் ஹுசைன் வந்து 2003 இதே மாதிரி தான் அவருடைய இறுதி கட்டத்துக்கு முன்பு மக்கள் மத்தியில் தோன்றினார், அதே மாதிரி தான் இவர் 2025 மக்கள் மத்தியில் தோன்றியிருக்கிறார். ஸோ அவருடைய இறுதி காலம் நெருங்கி விட்டதாக இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் நேற்று வெளியிட்டிருந்தாங்க. அங்கே பார்க்க முடிஞ்சது. அதாவது அவர் தோணுனதுக்கப்புறம் இந்த செய்திகள்லாம் அப்படியே சுற்றியும் பரவ ஆரம்பிக்குது அங்கங்கே. இந்த மாதிரிலாம் அந்த மாவீரன் படத்தில் அந்த காதுக்குள்ள ஒலிக்கல வீரன் கிளம்பி விட்டார், வீரன் வந்து தன்னை துணிந்து விட்டார்ன்ற மாதிரிலாம் ஸோ காதுக்குள்ளே ஒலிக்கும்ல, அந்த மாதிரி அங்கங்கே ஊடகங்கள்லாம் பெரிய அளவுக்கு வந்து பேசியிருந்தாங்க.
ஈரான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதல் எதிரியாக ஆப்கானிஸ்தான் மக்களை தான் பார்க்குறாங்க. ஆப்கானிஸ்தான் மக்கள் வந்து இது வரைக்கும் 7 லட்சம் பேர் உள்ள மக்களை வந்து வெளியேற்றிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டு மக்களை வந்து 23 லட்சம் மக்கள் பக்கம் நாங்கள் வெளியேற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்க தான் அந்த கல்பிரட்டாக இருக்காங்க, மொசாத்துக்கு வந்து பின்புலமாக இருக்காங்க அப்படின்ற அடிப்படையில் தூக்குறாங்க. ஆனால் பாருங்கள், ஆப்கானிஸ்தான் குட் பாய்ஸுக்கு வந்து பிரச்சனை என்னென்னா, எந்த பிரச்சனைனாலும் பாகிஸ்தான் மொதல் ஆளை யார் அனுப்புகிறாங்கன்னா ஆப்கானிஸ்தானை தான் அனுப்புகிறாங்க. ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள தான் மொதல் ஆளாக அனுப்புகிறாங்க. இந்த சூழ்நிலையில் மொத நாடு ரஷ்யா வந்து ஆப்கானிஸ்தானை ஒரு நிரந்தர நாடாகவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நாடாகவும் அங்கீகரிக்கிறாங்க. மொதல் நாடு இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து சீனா அங்கீகரிக்க போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மற்ற எந்தெந்த நாடுகள் அங்கீகரிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதனால் இந்தியாவுக்கு பெரு சிக்கலை ஏற்படுத்தும். இப்போ வந்து ரஷ்யாவும் சீனாவும் அங்கீகரிச்சிட்டாங்கன்னா இந்தியா வந்து ஆப்கானுக்கு நட்பு நாடாக இருக்கிறனால அங்கீகரிப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இன்னும் அங்கே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த ஃப்ரேம்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் நாடுகள்லாம் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. பெண்களுக்கான கல்வி அறிவு மீதி எல்லாத்தையும் பெரும் அளவுக்கு மறுக்கிறதுனால அந்த நாடு இன்னும் அந்த ஹோலில் வைத்து இருக்காங்கன்றதை குறிப்பிட்ட ஒரு தகவலாக பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து வந்து இந்த யுத்தத்தின் காரணமாகவும் மற்றொரு காரணமாக 20 ஜூன்லேருந்து சுவிட்சர்லாண்டோட தலைமையகத்தில் ஈரானுடைய எம்பசியை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓப்பன் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் எமினி ஹவுதிகள் வந்து 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து பென்குரியன் விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்தினோன்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. வழக்கம் போல் இவங்க நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொன்னாங்க. மிகப்பெரிய ஒரு சரக்கு கப்பல் எமினி ஹவுதிகள் வழியாக கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு 2 சின்ன போட்டு கன்னு வந்து ஷூட் பண்ணுறதும் கையெறி குண்டுகள் இப்படி கையிலே வச்சுட்டு சுற்றுவாங்க போல், அவங்க வாயிலேயே கை கடிச்சு வச்சுட்டு இருப்பாங்க போல் எனி டைம், அவங்க 2 போட்டதாகவும் அதை அவங்க இடைமறித்து சுட்டுட்டு இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த குறிப்பாக அல் உதைது அங்கே பேஸ் இருக்குது, அதாவது எமினி ஹவுதிகள் கிட்ட அந்த இடத்துல ஒரு பெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்ததாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தள்ளி மேலே லெபனானுடைய ஹிஸ்போலானுடைய தலைவர் குவாஷம் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் போய் சரண்டர் ஆகிறதா, யார்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க, ஆயுதங்கள் போட்டு நார்மல் ரிலேஷன்ஷிப்பில் அது சரண்டர் ஆகிறது, இஸ்ரேல்கிட்ட போயிட்டு அமைதி ஏற்படுத்துறதுலாம் ஒருபோதும் எங்ககிட்ட எதிர்பார்க்காதீங்க, அது எங்கள் வம்சத்துக்கே கிடையாதுன்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு வசனத்தை விட்டுட்டாங்க. எங்ககிட்ட கில்லா சரண்டர் அப்படின்னா நாங்கள் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துருவோம், அதனால் அதுக்கான கேப்பபிலிட்டிஸ் எங்ககிட்ட இருக்குது, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், லெபனான் நீங்களும் கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணுங்கன்றாரு. அவர் ஷாக் ஆகிட்டாராம், ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகிட்டாராம். வந்து ஆயுதங்களை நீங்கள் போட்டு சரண்டரை விட ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிடுங்க, அமைதிக்கு வாங்கன்னும் போது I really shocked த நியூஸ்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். நிறைய பேர் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதாவது தலைவர்கள் அழிக்கப்படலாம், கொள்கைகள் அழிக்கப்படாது, அந்த இயக்கம் முன்பிருந்த தலைவர்களோட பெரிய அளவுக்கு வளரும்னு சொன்னீங்க இல்லையா? இந்த இடத்துல கற்பனையாக நினச்சி பாருங்களேன், குவாஷமுக்கு பதில் ஏன் குவாஷமுக்கு நஸ்ரல்லா அவர்கள் இருந்திருந்தார்னா நினச்சி ஒரு கற்பனையை நினச்சி பாருங்க.
நசரல்லா அவர்கள் இருந்திருந்தார்னா இன்ன வரைக்கும் இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மீறி இத்தனை தாக்குதல் நிகழ்ந்திருக்கும் போது ஒரு பதில் தாக்குதல் நிகழ்த்தியிருப்பாரா, நிகழ்த்தியிருக்க மாட்டாரா? ஒரே ஒரு கேள்விதான். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல பார்த்துருந்தேன் நான், தலைவர்கள் இறக்கலாம், இயக்கங்களையும் அதன் கொள்கைகளையும் அதன் வீரியத்தையும் ஒருபொழுதும் தடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க இல்லையா? தலைவர்கள் அப்படின்னும் போது அந்த வீரியம் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்றதை நான் உங்ககிட்ட சுட்டி காட்டுற விரும்புகிறேன் நான். ஏன்னா அதுதான் அங்கே விஷயமே. அதே நான் ஈரானுக்கு கிட்ட கூட நான் மூன்றாவது தடவை சொல்கிறேன் நான். இதே ஈரான் இதுக்கு முன்னாடி இருந்த இப்ராஹிம் ரெய்சி அவர்களோ இல்லை இதற்கு முன்னாடி இருந்த அப்துல்லையன் அவர்களோ, அவர் தான் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார், அவராக இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்கன்றது கூடுதல் தகவலுமே நான் சொல்கிறேன் நான். அதனால தான் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியம்ன்றதை நான் உணர்த்த விரும்புகிறேன். நிறைய பேர் நினைக்கலாம் தலைவர்கள் இருந்துட்டா அந்த இது போயிருமான்னு, இல்லை, அந்த அளவுக்கான வீரியம் குறைந்து விடும் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக உங்ககிட்ட நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் your honour. இது வந்து எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்கன்னு தெரியல, ஆனால் இது நிதர்சனமான உண்மையும் கூட. அடுத்து நம்ம பாலஸ்தீனத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா பாலஸ்தீனத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ். அங்கே வந்து எப்ரோனுடைய ஷேக் ஒரு பெரிய நபர் அவர் பாலஸ்தீனத்துக்குள்ள. பாலஸ்தீனம் வந்து கடந்த நிறைய ஆண்டுகளாக பெரிய அளவுக்கு துரோகம் இழைத்து விட்டது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. அதனால பாலஸ்தீன அத்தாரிட்டி அப்பாஸ் அவர்கள் தயவுசெய்து விட்டுட்டு கிளம்பிடுங்க, நம்ம ஆபிரகாம் அக்கார்டில் அதெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக போயிட்டு இஸ்ரேலோட அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடலான் இருக்கோம், போதும், நீங்கள் பாலஸ்தீனத்தை வெஸ்ட் பேங்க் பகுதியை அழிச்சது போதும், இதுக்கப்புறம் நாங்கள் சுமூகமாக போகிறோம்னு சொல்லிட்டு எப்ரானுடைய ஷேக் வந்து அனௌன்ஸ் பண்ண தகவலை இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாகும். அமெரிக்காவுடைய அடுத்த ஒரு முயற்சியில் வெற்றி பெற்றாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே சிரியாவுக்குள்ளாரே என்ன அப்படின்னா 130 மில்லியனுக்கு மேலே அமெரிக்கா ஒதுக்கியிருக்காங்க. சிரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஜுலானிய அரசாங்கத்தோட வீரர்கள் இருக்காங்க இல்லையா, வீரர்களுக்கான மாச சம்பளத்தை யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய இராணுவம் கொடுப்பதற்கான ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்குமே லெபனானில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு அமெரிக்கா வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். அதனால தான் லெபனான் அரசாங்கம் இஸ்ரேலை எதிர்க்க முடியாம அமெரிக்காவை எதிர்க்க முடியாம அப்படியே இருக்காங்க. இதே தான் சிரியா அரசாங்கத்துக்கு ஒரு 130 மில்லியனுக்கு மேலே ஃபண்டு ஒதுக்குறாங்க மந்த்லி சேலரிக்காக, மிக முக்கிய நபர்களுக்கெல்லாம். இந்த மந்த்லி சேலரி வாங்கிட்டு இதுக்கப்புறம் அவங்க அமெரிக்காவுக்கு சொல்கிற பேச்சை கேட்பாங்க. இதை லைக் எப்படி சொல்லலாம்னா, மறைமுகமாக காசை வாங்கிட்டு மொசாத்துக்கு வேலை பார்க்கறத விட வெளிப்படையாகவே சம்பளக்காரனாக என்ன பிரச்சனையே இல்லையன்ற அடிப்படையில் இதை பார்க்கலாம் நம்ம. ஏன்னா இந்த இடத்துல இதுக்கப்புறம் துருக்கியினுடைய ஆதிக்கத்தை கூட குறைக்க விரும்புகிறாங்க. ஏன்னா துருக்கி வந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைச்சிருந்தா கூட இவங்க அந்த சம்பளம் கொடுக்குற விஷயத்தை எஸ்டிஎஃப்னுடைய மக்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நேற்று இன்னொரு சம்பவத்தையும் பார்க்க முடிஞ்சது.
பெரிய அளவுக்கு ஒரு காட்டு தீ ஒன்று சிரியாவுக்குள்ளார, குறிப்பாக லட்டாக்கியான்ற பகுதியில் எரிஞ்சிட்டு இருந்தது பயங்கரமாக. அதை வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய ஜுலானி அரசாங்கத்துக்கான ஆப்போசிட் ஒரு குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப் தான் நாங்கள் பற்ற வச்சோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது நார்மல் நிலைக்கு வந்திருந்தால் கூட நிறைய சேதாரம் அங்கே இருக்கக்கூடிய கோழி பண்ணைகள்லேருந்து மீதி நிறைய அளவுக்கான சேதாரம் ஏற்பட்டதாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். காசாவுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து மக்கள் அடுத்தடுத்து வெளியேற சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. கத்தாரில் ஒரு டீம் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவர் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் வந்து இங்கேருந்து ஒரு டீம் அனுப்பியிருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவலாகவும் சொல்கிறேன் நான். அந்த காசாவுக்குள்ளார இராணுவ வீரர்கள், அடிப்பட்ட இராணுவ வீரர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அடிப்பட்ட இராணுவ வீரர்கள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க நெதன்யாகு மூலிமா ட்ரம்ப் அவர்கள்கிட்ட தெரிவிங்க, நாங்கள் பண்ண தியாகம் வந்து வீண் போகுது, ஆல்மோஸ்ட் நாங்கள் வெற்றியை நெருங்கிட்டோம், அதனால் இன்னும் ஒரு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நெருங்கிடலாம், வெற்றி ஒன்றே காசாவுக்கான தீர்வு, இல்லை என்றால் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வீணாயிடும், அதனால் கடைசி ஒரு சான்ஸ் கொடுங்கன்ற மாதிரி கேட்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னாலும் இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அந்த காசாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ஷன் டீமே, ஃப்ராக்ஸி டீம்னு சொல்லுவாங்க, ரெமி கலாஸ், அதுக்கு கீழே யாசர் கேண்டிக், அப்புறம் வந்து யாசர் அபு ஷபாப், இந்த மூன்று பகுதியில் காசாவுக்குள்ளார களமிறக்கி இருக்கதாகவும் அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 400லேருந்து 500 ஃபைட்டர் இஸ்ரேலுக்காக போரிடுவதாகவும் தற்போது வந்த செய்தி வந்து அங்கே வந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஸோ இனி இஸ்ரேலுடைய படைகள் வெளியே வந்தாலும் மேபி இந்த ஃபேக்ஷனில் இருக்கக்கூடிய குரூப் சண்டை போடுதா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் அந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. யூகேவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டக்காரர்கள் ஏதாவது போராட்டம் செஞ்சாங்கன்னா அவங்க கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்படும், அவங்க மீது கிரிமினல் குற்றம் பதியப்படும்னு சொன்னாங்க இல்லையா? கரெக்டாக இன்றைக்கி வந்து 20 இண்டிவிஜுவல்ஸை வந்து கைது பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டக்காரர்கள் எந்த அளவுக்கு கைது பண்ண போகிறான்னு தெரியல. ஸோ மொதல் நாடு இந்தியா, மிஸ் இந்தியான்ற பாருங்க, யூகே இந்த ஒரு கிரிமினல் சட்டத்தை கொண்டு வந்து, அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடுகின்ற நபர்கள் லைக் ஆஸ் ஏ டெரரிசம், தீவிரவாதத்துக்கு ஆதரவாக போராடுறாங்கன்ற அடிப்படையில் நாங்கள் 14 வருஷம் சிறை தண்டனை கொடுப்பன்ற அடிப்படையில் 20 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இனி போராட்டத்தை ஒடுக்க முடியுமா இந்த சட்டத்தின் மூலம்ன்ற ஒரு கேள்வியை வைத்துக்கொண்டு இப்போ நம்ம பிரிக்ஸுக்கு போயிடலாம். ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து இறங்குறாங்க. இந்தியா சார்பாக மோடி அவர்கள் கலந்துக்கிறாங்க, பட் ரஷ்யா சார்பாக லாவ்ரோ அவர்கள் கலந்துக்கிறாங்க, சீனா சார்பாக அவங்களுடைய முக்கியமான டெலிகேஷன் ஒருத்தர் கலந்துக்கிறாங்க. அங்கே 17வது சம்மிட் இது பிரேசில் இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனீரோவில் நடக்கிறது. இந்த 17வது பிரிக்ஸ் சம்மிட்டில் மெம்பராக இருக்கக்கூடிய நாடுகள் Brazil, Russia, India, China, Saudi Arabia. அதனால தான் பிரிக்ஸ்ன்னு கூப்பிடுறாங்க. Saudi Arabia, Egypt, UAE, Ethiopia, Indonesia, Iran இவங்கெல்லாம் வந்து மெம்பர்ஸ் ஆஃப் the countries, அடுத்த மெம்பராக ஜாயின் பண்ணுறாங்க. மீதி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறவங்க எல்லாமே Bolivia, Cuba, Kazakhstan, Malaysia, Nigeria, Thailand, Uganda, Uzbekistan, Vietnam, Belarus. So இதில் நேற்றே லூலா சில்வா அவர்கள் என்ன பேசியிருந்தார்னா, அவ்வளோதான், 21வது செஞ்சுரியில் ஒரு புது யுகம் பிறக்கப் போகிறது, டாலருக்கு மாற்றாக ஒரு நாணயத்தை உருவாக்கக்கூடிய காலம் வந்து விட்டது, முடித்தே விடலாம்னு சொல்கிறாங்க. ஐயா, ஒவ்வொரு முறை பிரிக்ஸ் கூட்டமைப்பிலும் போகிறது, டீயை கொடுக்கறது, இதே வசனத்தை தான் பேசிட்டு வரீங்க, ஒன்றும் மூமெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல. ஃபைனலாக இப்போ தான் ஏதோ சொல்கிறாங்க, சீனாவே ஒரு பெரிய ஒரு சென்ட்ரல் பேங்க் ஒன்று உருவாக்கியிருக்காங்களாம். அந்த சென்ட்ரல் பேங்க்கில் பொது நாணயத்தை சீனாவை பேஸ் பண்ணி கிரியேட் பண்ணியிருக்காங்களாம். பெரும்பாலும் அதை நம்ம வாங்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் இந்தியாவை தவிர மீதி எல்லா மெம்பர்ஸும் சீனாவுடைய நாணயத்தில் தான் அவங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ரஷ்யா வந்து நீங்கள் ரூபிளில் எக்ஸ்போ எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணலன்னா கூட சீனாவுடைய நாணயத்திலே நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த அடிப்படையில் மற்ற நாடுகளும் கிட்டத்தட்ட ஏற்றுக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க, டாலருக்கு மதிராக. அப்படி சீனாவுடைய நாணயத்தை பொது நாணயமாகவோ இல்லை சீனாவுடைய சென்ட்ரல் பேங்கை பேஸ் பண்ணி நாணயத்தை உருவாக்குனாங்கன்னா இந்தியா அதுக்கு உடன்படாது, கண்டிப்பாக வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா வெளியேறினாலும் பிரிக்ஸோட கூட்டமைப்பு சீனாவை பொதுவாக வச்சு உருவாக்கும் பட்சத்தில் அது பெரிய சக்ஸஸ் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஏன்னா இந்தியா உள்ளே போயிட்டு ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதுக்கான பிரகாசமாக தெரியும். ஆனால் இது அப்படியாவது ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா டாலருக்கு மாற்றான ஒரு நாணயத்தை கொண்டு வருவாங்க. ஆனால் இதனால் சீனா பெரிய அளவுக்கு வளருவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது பிரிக்ஸ். அப்போ நம்ம என்ன நினைக்கலாம்னா, இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை வைத்து ரொம்ப அழகாக நேக்கா சீனா வந்து காயை நகர்த்தி இருக்காங்க, அதுக்கான சக்ஸஸ் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் இந்தியாவை விட்டுருங்க, மற்ற நாடுகள் எல்லாமே சீனாவை பொதுவான நாணயத்தை வைத்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. நம்மளும் பண்ணுறோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் நம்ம எங்கே நம்ம லேகிங் ஆகுது அப்படின்னா, இந்தியா வந்து இறக்குமதி தான் அதிகமாக பண்ணுறோம், ஏற்றுமதி கம்மியாக பண்ணுறோம். ஆனால் சீனா என்ன பண்ணுறாங்க, இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது மிக அதிகமான ஏற்றுமதியை பண்ணுறாங்க இறக்குமதியை விட எல்லா நாடுகள்கிட்டையும். அதனால் அவங்களுடைய நாணயத்துக்கான டிமாண்ட் வந்து இருக்கிறனால அது மேபி வெற்றி ஆகும்னு நினைக்கிறேன் நான், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் சீனாவுக்கு இன்னொரு செக் என்னென்னா, ஆனால் ஜப்பான் என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக பிலிப்பைன்ஸுக்கு 6 ஹபுகுமான்ற ஒரு டெஸ்ட்ராயர், 2000 டன் ஷிப் இது ஆன்டிஷிப் மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு போய் தாக்கல் நடத்துறதுக்கு தென் சீன கடல் பகுதியிலும் தொடர்ந்து பிலிப்பைன்ஸை வந்து அப்படி இப்படின்னு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல பெரிய அளவுக்கான கப்பலை வழங்கியிருக்கிறது ஜப்பான். அதாவது சீனாவுக்கு எதிராக நாங்கள் ஒருங்கிணைறோன்ற ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருப்பதாக சொல்கிறாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் தலாய் லாமானுடைய ஸ்டேட்மெண்ட் தொடர்ந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கான அந்த கான்ட்ரவர்சி பெரிய அளவுக்கு இருக்கிறது. தலாய் லாமா என்ன சொன்னார்னா, ஆல்மோஸ்ட் அவருக்கு 90 வயசு ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து விலகிட்டார் அப்படின்னா சீனா என்ன நினைக்கிறாங்க, உள்ளே வந்து அப்படியே ஆட்டையா போட்டலாம்னு நினைச்சாங்க. பட் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் என்ன அடுத்த ஒரு 40-50 வருஷத்துக்கு இருப்பேன், நான் தான் தலைவராக இருப்பேன், நான் இறந்தாலும் மறுபிரிவில் வந்து கண்டிப்பாக நானே தான் தலைவராக இருப்பேன்ற ஒரு அறிவிப்பு கொடுத்தோன்னே இந்தியா அந்த நம்பிக்கையில் எங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் சீனா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பட் இந்த நம்பிக்கையை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி நிறைய பத்திரிகைகள்லாம், இந்த ராய்டர்ஸ் பத்திரிகைகள் அப்புறம் நிறைய பத்திரிகைகள்லாம் பெருசாக எழுத ஆரம்பித்தோடனே இன்றைக்கி இந்தியாவை பெரிய அளவு கிரிட்டிசைஸ் பண்ணதுனால இன்றைக்கி தடை விதித்தது. அதாவது கூடுதல் தகவல், அதாவது நம்மளுடைய எக்ஸ்தலத்திலிருந்து பார்க்க முடியாத மாதிரி இன்றைக்கி பேன் பண்ணியிருக்காங்க என்பதும் கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.